என் அன்பு குழந்தையே, நீ எனக்கு நன்றி சொல்லும் நேரம் வந்து விட்டது. ஆம் செல்லமே, கண்களில் ஆனந்த கண்ணீரை கோர்த்து, மனதினில் சந்தோஷத்தினை சேர்த்து, உதட்டில் புன்னகை பூத்து, இரு கைகளையும் கோர்த்து நன்றி பெருமாளே என்று மனதார என்னிடம் நன்றி சொல்லப் போகின்றாய். போது நான் கூறுவதை மட்டும் விடாமல் கடைபிடித்து வா. கூடிய விரைவில் அனைத்தும் நல்லபடியாக முடிந்துவிட்டன என்பதை உணர்ந்து என்னை நோக்கி நீ வருவாய். உன் எண்ணங்களையெல்லாம் பூர்த்தி செய்யும் பிரபஞ்ச சக்தியை பற்றி நான் இப்போது உனக்கு கூறப்போகின்றேன். கவனமாகவும் முழுமையாகவும் கேள். உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதிடம் சொல்லிவிட்டு உன்னுடைய வேலையை பார்க்க துவங்கு. விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் நல்லவற்றிற்கு நன்றி என்கின்ற வார்த்தையை ஆழ் மனதில் சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்துவிடும். உன்னுடைய வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளையாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பயம் பதற்றங்கள் வரும்போது மனதில் குழப்பங்கள் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியோடு இருக்க கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கின்றேன். விரைவில் அதிசயம் நடக்கும். நான் நினைத்தது எல்லாம் நடக்கும். நான் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். நான் நினைத்தபடியும் நான் எதிர்பார்த்து காத்திருந்தபடியும் சந்தோஷமான வாழ்க்கையை நான் வாழத்தான் போகின்றேன். என் கனவுகள் பலிக்கும் காலம் வந்து விட்டதும் என்னுடைய கனவுகள் பலிக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் அப்பாவிற்கு நன்றி என்று நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உன் நேர்மறையான எண்ணங்களின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது. இதை மட்டும் உணர்ந்து கொள். நீ எதை எப்போதுமே நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ, எது நடந்துவிடும் என்று உன்னுடைய கற்பனையில் நீ யோசிக்கின்றாயோ, எது நடக்கும் என்று அடிக்கடி நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாயோ, இவையெல்லாம் பிரபஞ்சத்திற்கு நீயிடும் கட்டளைகள். பிரபஞ்சம் உன்னுடைய கட்டளைகளை ஏற்று அதை செயல்படுத்த துவங்கிவிடும். அதற்காகத்தான் நான் உனக்கு பலமுறை கூறியுள்ளேன், எதிர்மறையான வார்த்தைகளை கூறாதே, எதிர்மறையான எண்ணங்களை நினைக்காதே. தவறாக நடந்து விடுமோ, தவறாக போய்விடுமோ என்று யோசித்து பார்க்காதே. நீ தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய இந்த செயல்கள் தான் உனக்கு எதிர்மறையான விளைவுகளை நிகழ்த்துகிறது.
நீ எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் நடக்கவில்லை என்னும் போது இனி எனக்கு எதுவுமே நடக்காது, எனக்கு எதுவுமே கிடைக்காது, எல்லாம் முடிந்து விட்டது, நான் எது கேட்டாலும் கிடைக்காது, என் விதி அப்படித்தான் என்று புலம்புகின்றாய். உன்னுடைய இந்த புலம்பல்களை இந்த பிரபஞ்சம் உன்னுடைய வாழ்க்கையில் எதிரொலித்துவிடும். இப்போது நான் கூறிய வார்த்தைகளை நீ புரிந்து கொண்டால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே பேசி பழகு. நீ நினைக்கும் நேர்மறையான நிகழ்வுகளும் நீ பேசும் நேர்மறையான வார்த்தைகளும் உன்னை சுற்றியே சுழன்று கொண்டிருக்கும். இன்னமும் என்னுடைய வார்த்தைகளில் நம்பிக்கை இல்லை என்றால் ஒரு மண்டலமாக இந்த வார்த்தைகளை நீ சோதித்துப்பார். இன்று முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீ நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கொள். நீ நினைப்பதெல்லாம் நடக்கும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொள். உன்னுடைய மனதில் நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைத்து விட்டதென கற்பனை செய்து மகிழ்ச்சி கொள். இதை நீ எந்த சந்தேகமும் இன்றி மனதார செய்து வந்தால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும். நிச்சயமாக நீ என்னை தேடி வந்து நன்றி சொல்வாய். நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் பலித்திருக்கும். இதை ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு இன்று முதலே நேர்மறையான எண்ணங்களுடனும் நேர்மறையான வார்த்தைகளையும் சொல்லிக் கொண்டே வா. என்னுடைய வேண்டுதல்கள் பலித்து விட்டது, நான் கேட்டது கிடைத்து விட்டது என்று என்னை தேடி நன்றி சொல்ல நீ ஒரு நாள் நிச்சயமாக வருவாய். என் மீது முழுமையான நம்பிக்கை இருந்தால் இன்று முதலே இதை நீ கடைபிடி. நான் உன்னுடைய அருகிலேயே இருந்து உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு, தைரியமாய் இரு. இனி நீ நிச்சயமாக நேர்மறையான வார்த்தைகளையும் நேர்மறையான சிந்தனையை மட்டுமே உன்னுடைய மனதில் நிறுத்த வேண்டும். நான் சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா கண்மணி? நிச்சயம் நடக்கும். நம்பி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டன. குழந்தையே, உன் மனதில் இருக்கும் ஆசைகளையும் விருப்பங்களையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல நல்ல விஷயங்களையும் உன் தந்தை நிறைவேற்றி உன் கைகளில் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கவலைகளும் கஷ்டங்களும் சோதனைகளும் அனைத்தையும் உன்னுடைய தந்தை நீக்கப் போகின்றேன். இதுவரை நீ கனவுகளில் கண்ட சந்தோஷமான வாழ்க்கையை இனி நிஜமாக அனுபவிக்கப் போகின்றாய். நீ எதிர்பார்த்த வேலையும் உனக்கான நாளையும் உனக்காக நான் அமைத்துத் தரப்போகின்றேன். இனி நீ சிறப்பாகவும் ஆரோக்கியத்துடனும் அனைத்து செல்வங்களுடனும் சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் வாழப் போகின்றாய். என் குழந்தையே, இதுவரை நீ அனுபவித்து வந்த வேதனைகளையும் நிகழ்வுகளையும் மறந்துவிடு. இனி நீ அனுபவிக்கப் போகும் சந்தோஷமான வாழ்க்கைக்காக உன் தந்தையிடம் நன்றி சொல்லி நிம்மதியாக உறங்கு. என் நினைவுகளுடன் வாழும் உனக்கு இனி நித்தமும் சந்தோஷம்தான். அதற்காகத்தான் உன்னுடைய தந்தை உன்னுடனே இருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லோருக்கும் நல்லதுதான் நினைக்கின்றேன். யாருக்கும் எந்த தீர்வும் செய்யவில்லை. பழி பாவங்களுக்கு அஞ்சி வாழும் எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள்? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது? தவறு செய்பவர்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ்கின்றார்களே, நான் மட்டும் இங்கு கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேனே என்று உன் மனதில் எத்தனை விதமான கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தையும் நான் அறிவேன். குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். எத்தனை சிறப்பாக ஒரு குதிரை வண்டியை இழுத்துச் சென்றாலும் அதற்கு சாட்டையடி விழுகத்தான் செய்யும். அதுபோல அனைவருக்கும் நல்லது நினைக்கும் உனக்கு எத்தனை சிறப்பான மனிதனாக இருந்தாலும் விமர்சனங்களும் வம்பு வார்த்தைகளும் உன்னை நோக்கி விழத்தான் செய்யும். இதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படாதே. இப்பொழுது நீ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அனைத்திற்கும் முடிவு வரப்போகின்றது. காலம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்காது. உன் துன்ப காலத்தை மாற்றி உனக்கான இன்ப காலத்தை உன் தந்தை மாற்றித்தரப் போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் நடக்கப் போகிறது. தைரியமாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.